Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
ஏங்க நாங்க எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு தானேங்க இருக்கோம். கோவிலுக்கு நிக்க கூட கூடாதா? கோயிலுக்குள்ளே வரக்கூடாது. நீங்க வந்தது ரொம்ப பெரிய தப்பு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இந்த கோயில வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இது எ- எ- எப்படிங்கண்ணா?
அன்னதானம் வழங்கிய வங்கி அதிகாரி, ஆபிசரா இருந்தாலும் நீ அந்த ஜாதி தானே, போலீசுடன் விரட்டியடித்த ஆசாமிகள். கனன்று கொண்டிருக்கும் இருளப்பட்டி சம்பவம்.
ஆ, அவர் சொல்லி ஆஃப் பண்றாங்க. ஜெயக்கொடி எஸ்ஐ சொல்லி ஆஃப் பண்றாங்கங்கண்ணா.
தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே உள்ளது புகழ்பெற்ற இருளப்பட்டி காளியம்மன் கோவில். அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோவிலுக்கு சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பொதுமக்கள் பெருமளவில் வந்து செல்கின்றனர். தங்களது கோரிக்கையை கடவுளிடம் சொல்லி அது நிறைவேறும் பட்சத்தில் நேர்த்திக்கடன் செய்ய வருவோரின் எண்ணிக்கையே இங்கு அதிகம் என சொல்லப்படுகிறது. இந்த கோவிலின் சிறப்பே ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் வருடாந்திர தேர் திருவிழாதான். இந்த கோவிலுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துபவர்களும் வேண்டிக் கொள்பவர்களும் தேர் திருவிழாவிற்கு கட்டாயம் ஆஜராகி விடுகின்றனர். இதனால் ஆண்டுதோறும் தேர் திருவிழாவிற்கு ஆயிரக்கணக்கில் மக்கள் கூடுகின்றனர். அந்த வகையில் இந்த வருடம் தேர் திருவிழாவை சிறப்பாக நடத்த கடந்த ஒரு வார காலமாக பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலமாகவும் பக்தர்கள் அனைத்து சமூக மக்களுடன் இணைந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வந்தனர். குறிப்பாக இந்த கோவிலில் ஆண்டுதோறும் பெருமளவு பழங்குடியின சமூகத்தை சார்ந்த மக்கள் பெரும் திரளாக கூடுகின்றனர். பழங்குடியின சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த பகுதியில் அதிக அளவில் வசித்து வருவதால் அவர்களின் காவல் தெய்வமாகவும் இந்த கோவிலே விளங்கி வருகிறது. அப்படி கடந்த திங்கட்கிழமை காலை பத்து மணியளவில் ஊத்தங்கரை பகுதியைச் சேர்ந்த வங்கி ஊழியராக வேலை செய்யும் பழங்குடி சமூகத்தை சார்ந்த தம்பதியர் இந்த கோவிலுக்கு வந்து வேண்டுதல் வைத்துள்ளனர். அதன் மூலம் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக குழந்தை இல்லாத நிலையில் தற்போது கடவுளின் அருளாலே குழந்தை பிறந்துள்ளதாக இந்த தம்பதியர் நம்புகின்றனர். அதற்கு பரிகாரமாக நேர்த்தி கடனை செலுத்துவதற்காக இருளப்பட்டி தேர் திருவிழாவில் இரண்டாயிரத்தி ஐநூறு பக்தர்களுக்கு உணவு சமைத்து அன்னதானம் வழங்க ஏற்பாடுகள் செய்துள்ளனர். இந்த நிலையில் சில மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் ஆலய பகுதியில் நீங்கள் அன்னதானம் வழங்கக்கூடாது, வேறு எங்காவது செல்லுங்கள் என காவல்துறை உதவியுடன் இந்த தம்பதியரை மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. இந்த தம்பதி இது குறித்து காவல்துறையிடம் புகார் சொல்லியும் காவல்துறை கேட்காமல் இவர்களை விரட்டுவதிலேயே குறியாக இருந்ததாக கூறப்படுகிறது.
இதனால் தம்பதியர் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்து வங்கி ஊழியரான பாதிக்கப்பட்ட அந்த சம்பந்தப்பட்ட பெண் கூறுகையில், நான் இந்த இருளப்பட்டியை சார்ந்தவள். கணவருடன் ஊத்தங்கரையில் வசித்து வருகிறேன். எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. ஆதலால் இந்த கோவிலில் வேண்டிக் கொண்டோம். பிறகு எங்களுக்கு குழந்தை பிறந்தது. அதற்கு பரிகாரமாக இந்த திருவிழாவின் போது இரண்டாயிரத்தி ஐநூறு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவதாக வேண்டிக் கொண்டேன். அதன்படி உணவு சமைத்து பக்தர்களுக்கு வழங்கிக் கொண்டிருந்தேன். அப்போது மாற்று சமூகத்தைச் சேர்ந்த ஒரு சிலர் பழங்குடியின பெண்ணான நீங்கள் அன்னதானம் வழங்கக்கூடாது என கூறி காவல்துறை உதவியுடன் எங்களை அங்கிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்ற முயற்சிகள் மேற்கொண்டனர். அப்போது அதிர்ச்சி அடைந்த நான், தயவு செய்து இதில் சாதி பார்க்காதீர்கள், நான் வேண்டுதலை நிறைவேற்றத்தான் வந்துள்ளேன் என அவர்களிடம் கெஞ்சி மன்றாடினேன். இருந்தபோதும் அவர்கள் எங்களை அங்கிருந்து விரட்டி அடித்தனர். இந்த நிலையில் அங்கு வந்த காவல்துறையிடம் நாங்கள் சாதி பாகுபாடு இன்றி தேர் திருவிழாவில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குகின்றோம், ஆதலால் எங்களை இதை செய்ய விடுங்கள் என கேட்டுக்கொண்டும் காவல்துறை எங்களை வெளியேற்றுவதிலேயே குறியாக இருந்தது. நாங்கள் எவ்வளவோ எடுத்து கூறியும் அதிகாரிகள் எங்களை கோவில் பகுதியில் இருந்து வெளியேற்றிவிட்டனர் என பாதிக்கப்பட்ட அந்த பெண் தெரிவித்தார். இச்சம்பவம் குறித்து கோவில் நிர்வாக அமைப்பினர் கூறுகையில், அனைத்து சமுதாய மக்களும் இணைந்து பத்து நாட்கள் நடைபெறுகின்ற திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் ஒரு சமூகத்தினர் உபயம் செய்வது வழக்கம். இதில் வியாழனன்று ஒரு சமூக மக்களும் திங்களன்று வேறொரு சமூகத்தினரும் வழிபடுவது வழக்கம். அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நாட்களில் மட்டுமே அன்னதானம், உபயம் உள்ளிட்டவற்றை வழங்க வேண்டும். வேறு ஒரு நாட்களில் மற்றொரு சமூகம் வழங்குகிற பொழுது உபயம் அன்னதானம் வழங்கினால் தேவையில்லாத சலசலப்பும் சர்ச்சைகளும் ஏற்படுகிறது. எனவே ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு நாள் என ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இவர்கள் ஒதுக்கப்பட்ட நாளை தவிர்த்துவிட்டு முன்னதாகவே அன்னதானம் வழங்க வந்ததால் அவர்களை வேண்டாம் என கூறினோம். அதன் பிறகு கோவில் வளாகத்தில் உள்ள மண்டபத்தில் அவர்களுக்கு அன்னதானம் வழங்க அறிவுறுத்தப்பட்டது. அதன்படி அன்னதானமும் வழங்கப்பட்டது என தெரிவித்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது.
வச்சுட்டு இந்த சாமிக்கு வந்து எனக்கு குழந்தை பிறந்தா கும்மிடிக்க செய்யறேன்னு கும்மிடிக்க வச்சு, அதே மாதிரி எனக்கு குழந்தை பிறந்ததால ஆ நான் வந்து கும்மிடிக்க செய்ய வந்தேன். இவங்க கிட்ட மண்டபம் அங்கே கோயிலில் வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்து மண்டபத்தில் புக் பண்ணிட்டு நாலு நாளைக்கு முன்னாடியே மண்டபம் இந்த அண்ணா கிட்ட பேசி புக் பண்ணி மண்டபம் வாங்கிட்டேன். புக் பண்ணி வந்து இங்கே சாப்பாடு செஞ்சா மண்டபத்தில் வந்து கேஸ் ஆஃப் பண்ணுறாங்க. நான் போலீஸு போலீஸ்க்கு யாருக்குன்னு அந்த உரிமை கொடுத்தது? கால் இருக்கிறாங்கண்ணா, அங்கேயே காவலுக்கு போலீஸ் இருக்காங்க.
சொல்லு, நீ சொல்லணும் சொல்லணும்.
ஜெயக்கொடி எஸ்ஐ ஆ அவர் சொல்லி ஆஃப் பண்றாங்க.
ஆ.
ஜெயக்கொடி எஸ்ஐ சொல்லி ஆஃப் பண்றாங்கண்ணா. இது எப்படிங்கண்ணா நாங்க வந்து ஒரு தனிப்பட்ட
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.